Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் 475 DI Bhoomiputra model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2005 மாடல் வண்டிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல கண்டிஷன் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டயர் பேக் டயர் வந்து ரீட்டர் டயருங்க. Front tyre original tyre. TN 33 registration ஆன வண்டிங்க. வண்டியுடைய பிரேக்கில் நார்மல் பிரேக் வந்து வரும். ஸ்டேரிங்கில் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. டாப் வந்து புதிய டாப் வந்து போட்டிருக்காங்க. மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. பெட்டூக் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டி சேறு ஓடின வண்டி தாங்க. வண்டி ரீபெயிண்டிங் பண்ணல, ஒரிஜினல் பெயிண்டிங்கில் உள்ள வண்டி தான் வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துக்கு பக்கத்தில் குண்டடம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. இந்த மஹேந்திரா 475 DI Bhoomiputra 2005 model இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 1,75,000 ரூபாய் கேட்குறாங்க. 1,75,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சட்டலைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.